அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களை தேமுதிகவுடைய நிர்வாகிகள் சந்திச்சிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேமுதிகனுடைய நிறுவனரும் முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான விஜயகாந்த் அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு தினம் வந்து அனுசரிக்கிறாங்க. விஜயகாந்த் அவர்களை பற்றி நம்ம பேசி ஆகணும். 2005ல மதுரையில மிகப்பெரிய அளவுல ஒரு மாநாடு நடத்துறாங்க. அந்த மாநாட்டுல புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து அறிவிக்கிறாரு, கொள்கையும் வந்து அறிவிக்கிறாரு. அதுக்கடுத்து 2006 சட்டசபை தேர்தலில் விருத்தாச்சலம் தொகுதியில நின்று போட்டியிடுறாரு. மிகப்பெரிய அளவுல வெற்றியும் பெறுறாரு. 2010 சட்டசபை தேர்தலில் புரட்சி தலைவி அம்மா அவர்களோடு கூட்டணி அமைத்து மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறுகிறார். சட்டசபைக்குள்ள எதிர்க்கட்சி தலைவராக வருகிறார். நடிகராக இருந்து அவருடைய அரசியல் பயணம் வந்து அளப்பரியது. அந்த அளவுக்கு சிறப்பாக வந்து நடிகராக இருந்து அரசியலுக்குள்ள நுழைந்து முதன் முதலாக நின்ற தொகுதியில வெற்றியும் பெறாரு. அதற்கு அடுத்து சட்டசபைக்குள்ள எதிர்க்கட்சி தலைவராகவும் உள்ள போகிறார். அவர் உடல்நிலை சரியில்லாம கிட்டத்தட்ட ஒரு 8-9 ஆண்டுகள் வந்து எந்த விதமான பேச்சுக்களும் இல்லாம வீட்டிலேயே வந்து முடங்கி இருந்தார். ஒரு நடிகரா அவரை வந்து நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான முறையில பணியாற்றிருக்காருன்னு சொல்லலாம். நடிகர் சங்கத்துல தலைவராக இருக்கும்போது அந்த நடிகர் சங்கத்துல ஏற்பட்ட அந்த கடனை எல்லாம் அடைக்கிறதுக்கு வெளிநாடுகளில் போய் நிகழ்ச்சிகளை நடத்தி அந்த நடிகர் சங்கத்துக்கான கடனை வந்து கட்டி முடிச்சவர். ஒரு சினிமா அப்படின்னு சொல்லி பேசணும் அப்படின்னா விஜயகாந்தை மறுத்து நம்ம வந்து பேச முடியாது. அந்த அளவுக்கு வந்து விஜயகாந்த் மிகப்பெரிய அளவுல ஆளுமையாக இருந்தவர். அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை அனுசரிக்கிறாங்க. அதற்கு வந்து கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து விஜயகாந்த் அவருடைய மகன் விஜய் பிரபாகர், அவருடைய மைத்துனர் சுதீஷ் மற்றும் அந்த தேமுதிகவுடைய நிர்வாகிகள் எல்லாரும் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திச்சு ஒரு மார்பளவு விஜயகாந்த் அவர்களுடைய சிலையை கொடுத்து ஒரு அழைப்புதலை வந்து கொடுக்குறாங்க. நீங்க கண்டிப்பா வந்து நீங்க இந்த முதலாம் ஆண்டு அந்த நினைவு தினத்தை நாங்கள் அனுசரிக்கிறோம், நீங்க வந்து கலந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்புதலை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.